நண்பர்களே, cps ஸ்கீமில் உள்ள பணியாளர் ஒருவர் பணியில் இருக்கும் பொழுது இறந்தால் அவருடைய நாமினிக்கு பங்களிப்பு தொகை பெற்றுத்தர எவ்வாறு ப்ரொபோசல் ஆன்லைன் மூலமாக அனுப்புவது என்பதை காணலாம். பங்களிப்பு தொகை நாமினி ஒருவருக்குத்தான் பெற்று வழங்க முடியும். வாருங்கள் காணலாம். நண்பர்களே, இனிஷியேட்டர் ஐடியில் இ சர்வீசஸை கிளிக் செய்யவும். ஹியூமன் ரிசோர்ஸ் உள்ளே ஸ்கீம்ஸ் கிளிக் செய்யவும். ஸ்கீம்ஸ் கிளிக் செய்தவுடன் கான்ட்ரிபியூட்டரி நியூ பென்ஷன் ஸ்கீமை கிளிக் செய்யவும். அதில் முதலாவதாக நாம் நாமினியை அப்டேட் செய்து கொள்ள வேண்டும். இறந்த பணியாளருக்கு cps amount வாங்கி தரும் பொழுது முதலில் நாமினி அப்டேட் செய்யப்பட வேண்டும். எம்ப்ளாயி நம்பர் கொடுத்து கோ என்று கொடுத்தால் வராது. ஆகவே ரெக்வயரி கொடுத்து கோ என்று கொடுக்கவும். ஆக்ஷனை கிளிக் செய்தவுடன் கிரியேட் செய்யவும். நண்பர்களே, cps தொகை பெற்றுத்தரும் பொழுது நாமினி ஒருத்தர் மட்டும்தான் இருக்க வேண்டும். 5 நாமினி, 4, 3, 2 என்று இருந்தாலும் அஃபிடாவிட் வாங்கி கொடுத்து ஒருவருக்கு மட்டுமே முழு தொகையும் பெறுவது போன்று NOC கொடுக்கப்பட வேண்டும். ஆகவே இங்கு ஒரு நாமினி மட்டும் பதிவேற்றம் செய்துவிட்டு சப்மிட் கொடுக்கவும். சப்மிட் கொடுத்துவிட்டு வெரிஃபையர் மற்றும் அப்ரூவர் லெவலில் சென்று அப்ரூவ் கொடுக்க வேண்டும். அப்ரூவ் கொடுத்துவிட்டு மீண்டும் இனிஷியேட்டர் ஐடியில் ஹியூமன் ரிசோர்ஸில் ஸ்கீம்ஸை கிளிக் செய்யவும். ஸ்கீம்ஸ் உள்ளே CPS final settlement initiation சர்ச்சை கிளிக் செய்யவும். கிளிக் செய்து எம்ப்ளாயி ஐடியை கொடுக்கவும். கொடுத்து எக்ஸ் எம்ப்ளாயி என்று கொடுத்து ரெக்வயரி என்று கொடுத்தவுடன் எம்ப்ளாயி ஐடி வந்துவிடும். அதன் பிறகு ஆக்ஷன் என்று கொடுத்து கிரியேட் செய்யவும். நண்பர்களே, இதில் எம்ப்ளாயியின் அட்ரஸ், டிடிஓ கோட் போன்றவை எனேபிள் ஆகி இருக்கும். நாம் டிடிஓவின் ஃபோன் நம்பர், டிடிஓ மெயில் ஐடி கட்டாயம் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். டிடிஓ ஃபோன் நம்பர் டைப் செய்யவும்.
டைப் செய்துவிட்டு டிடிஓவின் மெயில் ஐடியை டைப் செய்யவும். ஏனென்றால் ஜிடிசியில் இருந்து நேரடியாக டிடிஓவிற்கு மெயில் மற்றும் ஃபோன் மூலமாக கான்டாக்ட் செய்வார்கள். அடுத்ததாக இயர் ஆஃப் சர்வீஸ் அதுவாகவே எடுத்துக்கொண்டு வந்துவிடும். ரிட்டையர்மெண்ட் டைப்பில் death ஒயில் இன் சர்வீஸ் என்று இருக்கும். பெனிஃபிஷியரி டைப் நாமினி என்று கொடுக்கவும். நாமினேஷன் ஃபைல்டு எஸ் என்று அதுவாகவே வந்துவிடும். லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டில் எதுவும் கொடுக்க வேண்டாம். cps கேட்டகரி ரெகுலர் என்று கொடுக்கவும். டிடிஓ லெட்டர் நம்பர் நாம் ஜிடிசிக்கு அனுப்பக்கூடிய தபால் எண், அதாவது நாக்கா எண்ணை கொடுக்கவும். கொடுத்துவிட்டு ரிமார்க்ஸில் death ஒயில் இன் சர்வீஸ் என்று கொடுக்கவும். ப்ரிஃபர்டு ஆக்ஷன் அதை சர்ச் செய்தோம் என்றால் ஆல்ரெடி தபால் வரப்பெற்றவர்களுக்கு மட்டுமே ஆஃப்லைன் என்று கொடுக்கவும். நாம் இப்பொழுதுதான் ஜிடிசிக்கு அனுப்புவதால் online proposal initiation to GDC என்று கொடுத்து ரிவ்யூ கொடுக்கவும். ரிவ்யூ கொடுத்தவுடன் அப்ரூவல் குரூப் எனேபிள் ஆகும். அப்ரூவல் குரூப்பை பார்த்துவிட்டு ஆட் அட்டாச்மெண்ட் செய்ய வேண்டும். நண்பர்களே, இதுதான் மிகவும் முக்கியமானது. ஆட் அட்டாச்மெண்ட்டில் முதலாவதாக இருப்பது ஃபைனல் ஆத்தரைசேஷன் அப்ளிகேஷன், அதாவது நாம் மேனுவலாக தயார் செய்த அனெக்சர் ஃபார்ம்ஸ் 4 பக்கங்கள் உடையது. death எம்ப்ளாயிக்கு நாம் தனியாக தயார் செய்வோம். அதனை ஸ்கேன் செய்து கையொப்பம் வாங்கி இங்கே அப்லோட் செய்யவும். டிடிஓ கையொப்பம் அருகில் அலுவலக முத்திரை, அதாவது ரவுண்ட் சீல் காணப்பட வேண்டும். அடுத்ததாக இருப்பது death சர்டிஃபிகேட். நண்பர்களே, இங்கு death சர்டிஃபிகேட் என்பது ஆன்லைனில் டவுன்லோட் செய்யப்பட்ட சர்டிஃபிகேட் அட்டாச் செய்யப்பட வேண்டும். அதன் பிறகு அட்டாச் செய்த பிறகு மீண்டும் death certificate with DDO attested அதனையும் அட்டாச் செய்ய வேண்டும். அதனையும் அட்டாச் செய்யவும்.
அட்டாச் செய்துவிட்டு அடுத்ததாக இருப்பது லீகல் ஹேர் சர்டிஃபிகேட். அதற்கு முன்னதாக cps மிஸ்ஸிங் கிரெடிட் ஏதேனும் இருந்தால் டிஓவிடம் நாம் கையொப்பம் பெற்றது. டிஓவிடம் கையொப்பம் பெற்று இருப்பது அனெக்சர் 1இல் 12வது காலத்தில் உள்ளது. இது போன்று காணப்படும். அதனை இங்கு அட்டாச்மெண்ட் செய்யப்பட வேண்டும். மிஸ்ஸிங் கிரெடிட் இல்லை என்றாலும் டிஓவிடம் கையொப்பம் வாங்கி இங்கு அட்டாச் செய்யப்பட வேண்டும். அடுத்ததாக எம்ப்ளாயி என்டையர் அக்கவுண்ட் ஸ்லிப். நண்பர்களே, எம்ப்ளாயியின் என்டையர் அக்கவுண்ட் ஸ்லிப் நாம் கடைசி வருடத்திற்கு உரிய அக்கவுண்ட் ஸ்லிப்பில் அனைத்தும் வந்துவிடும். ஆகவே அதனை மட்டும் அட்டாச் செய்தால் போதுமானது. இல்லை என்றால் இண்டிவிஜுவல் எம்ப்ளாயி ஐடியை லாகின் செய்து உள்ளே சென்றோம் என்றால் அவரின் ஜாயினிங் மாதத்தில் இருந்து death அல்லது ரிட்டையர்மெண்ட் மாதம் வரையிலான அனைத்து வருடங்களுக்கும் உரிய cps அக்கவுண்ட் ஸ்லிப் ஒரே பிடிஎஃபாக டவுன்லோட் செய்யலாம். இது ஏற்கனவே பதிவிட்டிருக்கின்றோம். அந்த பிடிஎஃப்பை இங்கு அட்டாச் செய்யப்பட வேண்டும். இதற்கு கையொப்பம் ஏதும் தேவையில்லை. எந்த பக்கத்திலும் கையொப்பம் தேவையில்லை. அதாவது டிடிஓ கையொப்பம் தேவையில்லை. அட்டாச் செய்துவிட்டு அடுத்ததாக நாம் அட்டாச் செய்யப்பட வேண்டியது அஃபிடாவிட். அதாவது நாமினி இருவர் அல்லது மூவர் நால்வர் என்று இருந்தால் யாராவது ஒருவருக்கு மட்டும் முழு தொகையும் பதிவேற்றம் செய்வது போன்று நோட்டரி பப்ளிக் கிளப்பில், அதாவது நோட்டரி வக்கீலிடம் NOC வாங்கி இங்கே அப்லோட் செய்யப்பட வேண்டும். இது ஒரிஜினல் ஜிடிசிக்கு அனுப்பப்பட வேண்டும். ஒரிஜினல் காப்பி தான் அனுப்ப வேண்டும். அடுத்ததாக legal heir certificate. Legal heir certificate DDO சைனுடன் உள்ள காப்பியினை அட்டாச்மெண்ட் செய்யவும். அடுத்ததாக காணப்படுவது legal heir certificate. Legal heir certificate மட்டும் அட்டாச்மெண்ட் செய்யவும்.
அடுத்ததாக இருக்கக்கூடிய attachment recent passport size photo. இங்கு இறந்த பணியாளரின் ஃபோட்டோவினை நாம் அவ்விடத்தில் பேஸ்ட் செய்ய ஒட்ட இயலாது. ஆகவே இறந்த பணியாளரின் நாமினியின் ஃபோட்டோவினைத்தான் இங்கு ஒட்டுவோம். ஸோ அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இங்கு ஒட்ட வேண்டும். அதற்கென்று படிவம் தயார் செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக காணப்படுவது ஸ்பெசிமன் சிக்னேச்சர். ஸ்பெசிமன் சிக்னேச்சரும் நாமினியுடைய சிக்னேச்சரை இங்கு இட வேண்டும். நண்பர்களே, இதற்கு ஒரே படிவத்தில் ஃபோட்டோ, சிக்னேச்சர் மற்றும் டிஸ்கிரிப்டிவ் ரோல் உள்ள ஜிபிஎஃப்க்கு நாம் அனுப்பக்கூடிய அப்பக்கத்தினை இதற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸ்பெசிமன் சிக்னேச்சரை அட்டாச்மெண்ட் செய்யவும். அடுத்ததாக நாம் அட்டாச்மெண்ட் செய்ய வேண்டியது அண்டர்டேக்கிங் ஃபார்ம். அண்டர்டேக்கிங் ஃபார்ம் என்பது பிற்காலத்தில் ஜிபிஎஃப் வந்தால் நான் உரிமை கோரமாட்டேன் என்பதற்குரிய அண்டர்டேக்கிங் ஃபார்ம். டிடிஓ கையொப்பமிட்டு அப்பக்கத்தில் அலுவலக முத்திரையும் இட்டு அனுப்பப்பட வேண்டும். அடுத்ததாக இ சர்வீஸ் ரிஜிஸ்டர். இ சர்வீஸ் ரிஜிஸ்டரில் நாம் ESR part 1 மற்றும் பார்ட் 2 இரண்டையும் அட்டாச்மெண்ட் செய்ய வேண்டும். நண்பர்களே, ESR part 1 மற்றும் பார்ட் 2 இரண்டிலும் அனைத்து பக்கத்திலும் டிடிஓ கையொப்பமிட தேவையில்லை. நாம் ஒரே ஒரு சர்டிஃபிகேட், அதாவது இந்த பக்கத்திலிருந்து இந்த பக்கம் வரையிலான தகவல்கள் அனைத்தும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது, சரியாக பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று டிடிஓ ஒரு சர்டிஃபிகேட் வழங்கினால் போதுமானது. ஏனென்றால் இது ஆன்லைன் ஜெனரேட்டட் காப்பி, இதற்கு சைன் தேவையில்லை.
அடுத்ததாக மிஸ்சலேனியஸை செலக்ட் செய்து கவரிங் லெட்டரை அட்டாச் செய்யப்பட வேண்டும். அட்டாச் செய்த பிறகு ஜிடிசிக்கு ஃபார்வேர்ட் செய்வது மட்டும்தான் அடுத்த வேலை. சப்மிட் கொடுக்கவும். அனைத்து அட்டாச்மெண்ட்டும் சரியாக இருந்தால் மட்டுமே ஜிடிசியில் இருந்து நமக்கு cps proposal approval செய்யப்படும். ஃபார்வேர்ட் செய்துவிட்டு வெரிஃபையர் லெவலில் இருந்து வெரிஃபை செய்துவிட்டு அப்ரூவர் லெவலில் அப்ரூவர் கொடுக்கவும். அப்ரூவர் கொடுக்கப்படும் பொழுது கண்டினியூ ஆக்ஷன் கீழே காண்பிக்கப்படும். கண்டினியூ ஆக்ஷனை கிளிக் செய்யாமல் நோட்டில் cps final settlement என்று ஏதாவது ஒன்று டைப் செய்து அப்ரூவ் கொடுக்கவும். அப்ரூவ் கொடுத்துவிட்டு நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம் என்றால் cps settlement ஜிடிசிக்கு சென்றிருக்கும். இதன் பிறகு நாம் இங்கே என்னென்ன அட்டாச்மெண்ட் செய்தோமோ அது அனைத்தையும் 3 நகல்களாக ஜிடிசிக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும். நன்றி நண்பர்களே.